بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்கு முன்னாக அந்த நம்முடைய உடலில் என்ன செய்ய வேண்டும்? சில ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும்.
إليه. قفازات على اليدين.
இது இரண்டு கையுறை.
أدوات التغسيل. سدر،
இதுதான் இலந்தை இலை, சரியா? இது இலந்தை இலை பொடி.
كافور،
இது கற்பூரம்.
ساتر لعورة الميت.
மையத்தினுடைய அவுரத் வெளிப்படாமல் இருப்பதற்கான அந்த ஆடைகள்.
مقص لتجريد ملابس الميت وخلعها.
அந்த கத்திரி அந்த ட்ரெஸ் எல்லாம் கட் பண்ணுறதுக்காக, நகம் வெட்டி நகங்களை வெட்டுவதற்காக.
مقص أظافر. مقص صغير لحف شارب الميت. قطن.
இது பஞ்சு.
مطهر.
இது டெட்டால்.
شاش. لصق طبي. صندل لمعالجة الجروح.
சாண்டல் பொடி.
منشفة. خرقة لتنجية الميت.
இது அனைத்தும் மையத்தை குளிப்பாட்டுவதற்கான உபகரணங்கள்.
كيفية تحضير السدر والكافور. السدر:
முதல்ல சிதிர் இலந்தை இலை பொடியை எடுத்து,
توضع الكمية المناسبة من السدر
ஒரு பக்கெட்டில் முழுவதும் தண்ணீரை எடுத்து இந்த இலந்தை இலையை பொடியை தேவையான அளவுக்கு என்ன செய்ய வேண்டும்? கலக்கி கொள்ள வேண்டும்.
بما يناسب حجم الميت في الإناء، ثم يضاف عليه ماء بكميات بسيطة مع تحريكهما بقوة حتى يختلطا، ثم نزيد في كمية الماء مع مواصلة التحريك حتى تظهر الرغوة،
இந்த நுரை வர்ற மாதிரி என்ன செய்யணும்?
في إضافة الماء حتى يمتلئ جيدا.
அதை பண்ணிக்கணும்.
الكافور:
அடுத்து கற்பூரம்.
يدق الكافور جيدا أو
இந்த கற்பூரத்தை நல்ல பொடியாக பொடிச்சு என்ன செய்யணும்? இதே மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அதையும் என்ன செய்யணும்? மிக்ஸ் பண்ணி இது பண்ணணும்.
يفت باليد، وتوضع الكمية المناسبة في الإناء، ثم يضاف إليه الماء.
كيفية التغسيل: ستر عورة الميت من السرة إلى الركبة.
அதாவது தொப்புளிலிருந்து அந்த அவுரத்தெல்லாம் மறைக்கிற மாதிரி என்ன செய்யணும், அந்த ஆடையை போட்டுக்கொள்ள வேண்டும்.
تجريد ملابس الميت، إن كان الميت لينا فإنها تخلع ويستفاد منها، وأما إن كان متصلبا فتجرد ملابسه بواسطة المقص،
மையத் கொஞ்சம் ஒல்லியான மையத்தாக இருந்தால் அதற்கேற்பவாறு, கொஞ்சம் பருமான மையத்தாக இருந்தால் அதற்கேற்பவாறு என்ன செய்ய வேண்டும், அந்த அவுரத்தை மறைக்கக்கூடிய ஆடையை கொள்ள வேண்டும்.
وذلك باليد من كمه الأيمن
இதில் நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த அளவுக்கு அவுரத் வெளிப்படாத வண்ணம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, அந்த ட்ரெஸ்ஸை கட் பண்ணி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
رقبته، ثم كمه الأيسر حتى رقبته،
முதல்ல வலது பக்கம் கட் பண்ணாங்க, இப்போ இடது பக்கம் கட் பண்ணுறாங்க.
ثم من فتحة الجيب حتى نهاية الثوب،
சவுப்பு முழுவதும் என்ன செய்கிறாங்க, கட் பண்ணுறாங்க.
ثم يسحب من تحت ساتر العورة، وكذا لو كان عليه فانيلا.
அந்த அவுரத்தை மறைப்பதற்கான அந்த துணிக்கு அடியில் இருந்தால் என்ன செய்கிறாங்க, போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை கலட்டுறாங்க.
أما السروال فيقص من اليمين من تحت الساتر ثم من اليسار،
அவுரத் வெளிப்படவே செய்யாது. வலது பக்கம் கலட்டுறாங்க, அப்புறம் இடது பக்கம் என்ன செய்கிறாங்க, கலட்டி எடுக்கிறாங்க.
ثم يقلب الميت على جنبه الأيسر،
இடது பக்கமாக மையத்தை என்ன செய்கின்றார்கள், திருப்புகின்றார்கள்.
وتجمع ملابسه تحت جنبه الأيسر،
இடது பக்கம் உள்ள அந்த துணியெல்லாம் என்ன செய்கிறாங்க, சுருட்டி எடுக்கிறாங்க.
ثم يقلب الميت على جنبه الأيمن،
பிறகு வலது பக்கமாக மையத்தை என்ன செய்கின்றார்கள், புரட்டுகின்றார்கள்.
وتجمع ملابسه مع المحافظة على عدم كشف العورة.
அவுரத் வெளிப்படாத அளவுக்கு என்ன செய்கிறாங்க, அந்த ட்ரெஸ்ஸை கலட்டி எடுக்கிறாங்க.
قص أظافر يديه ورجليه ونتف إبطه إن كان الشعر كثيفا. بعد ذلك نقوم بتنجية الميت، فيقعد الميت نصف
அதுக்கு பிறகு என்ன செய்கிறாங்கன்னா நகம் வெட்டி எடுக்கிறாங்க. அதே போன்று அக்கில் உள்ள முடியையும் எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு மையத்தை கொஞ்சம் நிமித்தி வச்சு என்ன செய்கிறாங்க, அந்த வயிற்றில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகின்றார்கள்.
إقعاده، ويعصر بطنه برفق 3 مرات،
3 முறை என்ன செய்கின்றார்கள், அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ثم يلف الغاسل على يده اليسرى
இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கென்று பிரத்யேகமான சில கட்டில்கள் என்ன செய்யும், இங்கெல்லாம் இருக்கும். ஆனால் ஊர்களில் அல்லாஹ் ஆலம், ஆனால் இங்கெல்லாம் என்ன செய்யலாம், அந்த மாதிரியான கட்டில்கள் பார்க்கலாம்.
خرقة لتنجيته،
டிஷ்யூவை என்ன செய்கிறாங்க, கையில் சுற்றிக்கிறாங்க.
فينظف القبل والدبر والماء ينساب على يده. فإن رأى الغاسل
பின்பக்கமும் முன்பக்கமும் என்ன செய்கின்றார்கள், சுத்தம் செய்கின்றார்கள்.
استمرار الخارج من الدبر بعد تنجيته أكثر من مرة، يقوم بعمل فتيل من القماش يسد به الدبر. بعد تنجية الميت يشرع الغاسل في وضوء الميت، فيجمع يدي الميت ويقول بسم الله،
பிஸ்மில்லா சொல்லி ஒதுவனுடைய உறுப்புகள்லாம் என்ன செய்கிறாங்க, கழுவுறாங்க.
ويغسل يديه 3، ثم ينظف فم وأنف الميت بقطن 3،
3 முறை கை கழுவுறாங்க. அப்புறம் மிஸ்வாக் பண்ணுறாங்க. அப்புறம் நாசிக்கு தண்ணீர் செலுத்துகிறாங்க, வாய் குப்பளிக்க வைக்கிறாங்க.
ثم يغسل وجهه من منابت شعر الرأس إلى الذقن ومن الأذن إلى الأذن 3، ثم يغسل يده
முகத்தை இந்த பகுதியிலிருந்து தாடி வரை, இந்த காது சோனை பகுதியிலிருந்து இந்த காது சோனை பகுதி வரை முழுமையாக என்ன செய்கிறாங்க, கழுவுறாங்க.
اليمنى إلى المرفق 3، ثم يده اليسرى إلى المرفق 3، ثم يمسح رأسه إقبالا وإدبارا مع الأذنين،
வலது கையையும் இடது கையையும் 3 முறை என்ன செய்கின்றார்கள், கழுவுகின்றார்கள். காதுக்கு மசாஜ் பண்ணுறாங்க.
ثم يغسل رجله اليمنى إلى الكعب 3، ثم رجله اليسرى إلى الكعب 3.
வலது காலை கரண்டை கால் வரை என்ன செய்கின்றார்கள், கழுவுகின்றார்கள்.
بعد الانتهاء من الوضوء يقوم الغاسل بسد أنف وفم الميت بقطن حتى لا يدخل شيء من السدر أو الماء إلى جوفه.
தண்ணீரும் இலந்தை இலையும் வாய்க்குள்ளேயோ மூக்குக்குள்ளேயோ செல்லாதவாறு என்ன செய்கிறாங்க, பஞ்சை வச்சு என்ன செய்கிறாங்க, அடைக்கிறாங்க.
بعد ذلك يؤتى بالسدر المحضر فيغسل رأسه ووجهه مع دلكه برغوة السدر،
சிதிர் இலந்தை பொடியினால் என்ன செய்கிறாங்க, முகத்தையும் தலையையும் கழுவுகின்றார்கள்.
ثم يقوم بغسل جنبه الأيمن الأمامي من كتفه حتى نهاية قدمه اليمنى،
வலது கையையும் என்ன செய்கின்றார்கள், கழுவுகின்றார்கள். கை முழுவதும் என்ன செய்கிறாங்க, கழுவுறாங்க. அடுத்து மார்பு பகுதியை என்ன செய்கிறாங்க, கழுவுறாங்க.
முதல்ல இலந்தை இலை தண்ணீரால் என்ன செய்கின்றார்கள்? கழுவுகின்றார்கள்.
ثم يقلب الميت على جنبه الأيسر فيغسل جنبه الأيمن الخلفي من كتفه حتى نهاية قدمه اليمنى.
அடுத்து மையத்தை வலது பக்கமாக புரட்டி இடது பக்கத்தினுடைய பகுதிகளை என்ன செய்கின்றார்கள்? கழுவுகின்றார்கள்.
ثم يغسل جنبه الأيسر الأمامي من كتفه حتى قدمه اليسرى.
அடுத்து இடது பக்கத்தினுடைய கை, இடது பக்கத்தினுடைய முழு பகுதியும் என்ன செய்கின்றார்கள்? கழுவுகின்றார்கள். அவுரத்து வெளிப்படுதா? வெளிப்படலை. அவுரத்து என்ன செய்யக்கூடாது? ஒரு நிலையிலும் வெளிப்படக்கூடாது.
ثم يقلب على جنبه الأيمن فيغسل جنبه الأيسر الخلفي من كتفه حتى نهاية قدمه اليسرى،
வலது பக்கமாக புரட்டி இடது பக்கத்தினுடைய அந்த பகுதிகளை என்ன செய்கின்றார்கள்? சுத்தம் செய்கின்றார்கள்.
مع إدخال الغاسل يده من تحت ساتر العورة أثناء تغسيل الفخذين، ثم يباعد بين رجلي الميت
இரண்டு தொடைகளையும் சுத்தம் கழுவுகின்றார்கள். அதே போன்று மையத்தினுடைய முன்பகுதி பின்பகுதி என்ன செய்கிறாங்க? முதல் இலந்தை இலையினால் இலந்தை தண்ணீரினால் கழுவுகின்றார்கள்.
ويقوم بنضح السدر على عورة الميت التي لم يصلها السدر أثناء الغسيل، ثم يكون غسله مرة ثانية بالماء والسدر بنفس الطريقة السابقة.
அதே போன்று இரண்டாவது முறையும் இதே போன்று தண்ணீராலும் இலந்தை இலையினாலும் என்ன செய்கின்றார்கள்? கழுவுவார்கள்.
بعد ذلك يؤتى بالكافور المحضر
இறுதியாக கற்பூரத்தை நம்ம ஹதீஸில் பார்த்த மாதிரி கடைசி முறையில் என்ன செய்கிறாங்க? கற்பூரத்தை பயன்படுத்துகின்றார்கள். கற்பூரத்தையும் பயன்படுத்தலாம், அல்லது சோப்பு கூட என்ன செய்யலாம்? பயன்படுத்தலாம்.
فيغسل رأسه ووجهه.
தலையையும் முகத்தையும் கழுவுகின்றார்கள். தாடி என்ன செய்கிறாங்க? கோதி கழுவுறாங்க.
ثم يقوم بغسل جنبه الأيمن الأمامي من الكتف حتى نهاية قدمه اليمنى.
வலது பக்கம் என்ன செய்கிறாங்க? கழுவுறாங்க. எப்பவுமே என்ன செய்யணும்? வலது பக்கத்தை தான் முற்படுத்த வேண்டும். ஹதீஸிலும் நாம் பார்த்த விஷயம்.
ثم يقلب على جنبه الأيسر
பிறகு இடது பக்கத்தை என்ன செய்கிறாங்க? சுத்தம் செய்கிறாங்க.
ويغسل جنبه الأيمن الخلفي من الكتف حتى نهاية قدمه اليمنى.
இதுதான் இலகுவான முறை. ஆனால் நம்ம ஊரில் மையத்து விழுந்த உடனே குளிப்பாட்டும் போது அங்கே நடக்கக்கூடிய அட்டகாசம் இருக்குது, பெரிய அட்டகாசம்.
ويغسل جنبه الأيسر الأمامي من الكتف حتى نهاية قدمه اليسرى.
பிறகு இடது கையை என்ன செய்கின்றார்கள்? கழுவுகின்றார்கள்.
ثم يقلب على جنبه الأيمن ويغسل جنبه الأيسر الخلفي من كتفه حتى نهاية قدمه اليسرى، مع المحافظة على عدم كشف عورة الميت.
இப்போ இடது பக்கம் கழுவுறாங்க. அவுரத் வந்து எந்த நிலையிலும் என்ன செய்யக்கூடாது, வெளிப்படக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான விஷயம்.
ثم يباعد بين رجلي الميت ويقوم بنضح الكافور على عورة الميت
மையத்தினுடைய அவுரத்தில் என்ன செய்கிறாங்க? மறைவிடத்தில் தண்ணீரால் சுத்தம் செய்கின்றார்கள்.
التي لم يصلها الكافور أثناء الغسيل. بعد ذلك يؤتى بمنشفة فينشف الظاهر من جسمه،
மிகப்பெரிய ஒரு டவல் மாதிரி என்ன செய்கிறாங்க? எடுத்து என்ன செய்கிறாங்க? துடைக்கிறாங்க.
ثم توضع المنشفة على ساتر العورة فيسحب الساتر من تحتها فيكون الميت جاهزا للتكفين.
சரியா?
ملحوظات:
எப்படி இது பண்ணாங்க பார்த்தீங்களா? அவுரத்து என்ன செய்யலை, எந்த ஒரு கட்டத்திலும் வெளிப்படவே இல்லை. சரியா? இது போன்று தான் என்ன செய்ய வேண்டும், நாம் மையத்தை குளிப்பாட்டக்கூடிய விஷயம். அடுத்து நாம் என்ன செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ், கஃனிடக்கூடிய விஷயத்தை பார்க்க போகிறோம்.
ثانيا، تكفين الميت.
மையத்தை கஃனிடுவது.
أدوات التكفين: أكفان.
يكفن الرجل في 3 لفائف بيضاء،
ஆணாக இருக்கும்போது 3 ஆடைகள்,
وتكفن المرأة في 5 قطع،
பெண்ணாக இருக்கும்போது 5 பகுதிகளாக என்ன செய்ய வேண்டும், துணியை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
وتكون المقاسات مناسبة لحجم الميت.
ஒவ்வொரு மையத்தினுடைய அந்த பருமனை பொறுத்து, சரியா? சில மையத்துக்கு குறைவான துணியை போதுமானது, சில மையத்துக்கு அதிகமான துணி தேவைப்படும்.
الأربطة تقص من نفس عرض الكفن وتكون وترية. 7.
ஒற்றைப்படையாக 7 துண்டாக என்ன செய்கிறாங்க, கட் பண்ணியிருக்கிறாங்க.
مثلا غطاء مشلح للرجل وعباءة وقفص للمرأة
இது இந்த நாட்டில் பயன்படுத்தக்கூடிய, அதாவது ஜனாசாவை சுமந்து செல்லும்போது போடக்கூடியது. பெண்ணாக இருக்கும்போது அந்த கருப்பு இது, ஆணாக இருக்கும்போது இந்த ட்ரெஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
يغطى به الميت بعد الانتهاء من تكفينه. حنوط الميت مخلوط من المسك والكافور
இது வந்து நறுமணம், சரியா?
ينثر على الأكفان. دهن عود أو مسك.
இதுவும் நறுமண பொருட்கள்,
تبان، قطن،
பஞ்சு,
نعش.
அந்த மையத்தை கொண்டு செல்வதற்கான உபகரணங்கள், இதெல்லாம்
حامل لنقل الميت على الأكفان من طاولة التغسيل. كيفية التكفين.
எவ்வாறு கஃனிடுவது அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
تكفين الرجل: يوضع النعش وهو السرير الذي يحمل عليه الميت.
இது இந்த நாட்டில் பேணப்படக்கூடிய விஷயங்கள், நம்ம நாட்டில் கொஞ்சம் வித்தியாசப்படும்.
توضع الأربطة على النعش وتقص من نفس عرض الكفن وتكون وترية.
7 துண்டுகள் கட் பண்ணாங்களா இல்லையா, அந்த 7 துண்டுகளை தான் என்ன செஞ்சுருக்காங்க, போட்டிருக்கிறாங்க.
تبسط اللفائف الثلاث بعضها فوق بعض ثم توضع على النعش.
மூன்று ஆடைகள், சரியா? இதில் இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, நம்ம பயானில் சொல்ல விட்ட ஒரு செய்தி என்னன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள 3 ஆடையில் கஃன் இட்டார்கள். அந்த கஃனில் தலைப்பாகை என்ன இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தி என்ன செய்து இருக்குது. நிறைய மக்கள் ஊரில் என்ன செய்கிறாங்க, தலைப்பாகெல்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய கஃனில் தலைப்பாகை இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம்.
يقص التبان ويكون من قماش بطول 100 سنتيمتر وعرض 25 سنتيمتر.
100 சென்டிமீட்டர் என்ன செய்கிறாங்க, கட் பண்ணி எடுக்கிறாங்க,
يشق من أعلى ومن أسفل، ثم يوضع على اللفائف بحيث يكون تحت مقعدة الميت، ثم يوضع عليه قطعة من القطن،
பஞ்சு வைக்கிறாங்க,
ثم يوضع مخلوط المسك والكافور على التبان ويعمم على بقية الكفن.
கற்பூரமும் அத்தர்லாம் என்ன செய்கிறாங்க, அந்த துணியில் போடுறாங்க.
ينقل الميت على الأكفان بالحامل وعليه ساتر العورة. يؤتى بدهن العود أو ما شابهه لتطيب مواضع السجود إكراما لسجودها لله عز وجل.
சுஜூதுடைய இடங்கள்ல என்ன செய்கிறாங்க? இந்த நறுமணத்தை பூசுகிறாங்க. இது கண்டிப்பாக செய்யணுமானா இல்லை, தேவை ஏற்பட்டால் செய்யவும் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம்.
يوضع الطيب أيضا بمغابن الميت وهي أبطان الميت وخلف الركبتين. توضع يداه محاذيتين لجنبيه. يربط التبان بأخذ شقه الأعلى والأسفل من اليمين ثم يربط جيدا،
வலது பக்கம் என்ன செய்கிறாங்க?
ثم يؤخذ شقه الأعلى والأسفل من اليسار ثم يربط جيدا.
இறுக்கமாக கட்டுறாங்க.
يؤخذ الشق الأيمن من اللفافة الأولى ويدرج بها رأسه ورجلاه، ثم يؤخذ شق اللفافة الأيسر ويدرج بها رأسه ورجلاه، ثم يسحب ساتر العورة.
முதலாவது கஃபனை என்ன செய்கிறாங்க? கஃபன் பண்ணிக்கிட்டு அந்த டவலை என்ன செஞ்சுறாங்க?
وبنفس الطريقة يعمل باللفافة الثانية والثالثة.
எடுத்துடுறாங்க.
ثم يبدأ برباط أعلى الرأس، وما زاد من اللفائف يرد على وجهه ويربط برباط آخر،
சரியா? ஒவ்வொரு முடிச்சாக என்ன செய்கிறாங்க?
ثم يربط ما تحت الرجلين، وما زاد من اللفائف يرد على رجليه ويربط برباط آخر.
கட்டுறாங்க.
ثم تربط الأربطة الثلاثة الباقية بالتساوي على جسمه، ويكون ربطها من ناحية جنبه الأيسر ربطا يسهل حله إذا وضع في القبر على جنبه الأيمن. ثم يغطى بعد ذلك بغطاء كالمشرح مثلا.
வலது பக்கமாக கட்டுறாங்க. அதுக்கு பிறகு இதை போடுறாங்க.
تكفين المرأة. يستحب تكفين المرأة بخمس قطع، وهي لفافتان
இது பெண்களுக்கான முறை. இது வந்து பெண்கள் எப்படி கஃபனிடப்படுவது என்பதான ஒரு முறை. குளிப்பாட்டுற பொறுத்த மட்டும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரே சட்டம் தான், சட்டங்கள் வேறுபடாது. ஆனால் கஃபனிடக்கூடிய விஷயத்தில் மட்டும் ஆண்களுக்கு 3 துணி, பெண்களுக்கு கூடுதலாக 5 துணி.
وخمار. قطعة مربعة يكون طولها وعرضها 90 سنتيمتر تقريبا.
90 சென்டிமீட்டர் என்ன செய்வாங்க?
وقميص يؤخذ مقاسه من كتفها حتى نهاية ساقيها مضاعفا، ويقص له فتحة من وسطه يدخل منه رأسها.
துணியை வந்து கட் பண்ணிக்குவாங்க. தலைப்பாகத்துக்கு ஒரு இதை வந்து கட் பண்ணுறாங்க.
وإزار يبسط عرضا على الشق الأسفل من القميص. تنقل الميتة على الأكفان وعليها ساتر العورة.
அவுரத்தை மறைச்சி என்ன செய்கிறாங்க?
يربط شقي التبان ربطا جيدا.
கஃபனிடுறாங்க. இது வந்து ஒரு பொம்மை மாதிரி தான், லேடிஸ் ஆனனால ஒரு பொம்மை மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க.
يؤخذ الشق الأيمن من الإزار وتدرج به، ثم يؤخذ الشق الأيسر منه وتدرج به أيضا، ثم يسحب ساتر العورة.
அதுக்கு பிறகு அந்த அவுரத்தை மறைத்த பகுதியை என்ன செய்கிறாங்க, எடுக்கிறாங்க.
يؤتى بالشق الأعلى من القميص المجموع عند رأسها، فيدخل رأسها مع شقه، ثم يطفى على سائر جسدها، ثم تجمع أطرافه من اليمين واليسار تحت جنبيه.
இடது பக்கமும் வலது பக்கமும் என்ன செய்கிறாங்க, துணியை கஃனிடுறாங்க.
يؤتى بالغطاء ويخمر به رأسها وشعرها ووجهها.
முகத்தை அதே போன்று தலைமுடியை எல்லாம் மறைத்து என்ன செய்கிறாங்க, கஃனிடுறாங்க.
تلف باللفافتين ابتداء من الشق الأيمن للفافة الأولى، ثم الشق الأيسر، ثم الشق الأيمن للفافة الثانية، ثم الشق الأيسر.
வலது பக்கம் இடது பக்கம் வலது பக்கம் இடது பக்கம்.
تربط الأربطة بالتساوي على جسمها من جهة اليسار، ربطا يسهل فكه إذا وضعت في القبر على جنبها الأيمن.
7 துண்டுகளாக கட்டப்பட்டதை கட் பண்ணதை என்ன செய்கிறாங்க, கட்டுறாங்க.
ثم يوضع القفص على النعش، وتغطى بعد ذلك بغطاء كالعباءة
இது இங்கு உள்ள முறை. சரியா?
مثلا.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.